வணக்கம். இன்றைய செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன். வாலாஜாபேட்டை மில்லேனியம் லயன் சங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. தலைவர் லயன்ஸ் ஆர் மோகன்ராஜ் அவர்கள், செயலாளர் லயன் கே லோகேஷ்குமார் அவர்கள், பொருளாளர் லயன் டி வினோத் அவர்கள் ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தலை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர். இவர்களை முன்னாள் மாவட்ட ஆளுநர் திரு வி ராமர் அவர்களும், முன்னாள் மாவட்ட ஆளுநர் பி ஜெயக்குமார் அவர்களும் மற்றும் வாலாஜாபேட்டையில் உள்ள மில்லேனியம் லயன் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் அவர்களை சிறப்பான முறையில் பாராட்டினார்கள். இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்றி நடத்தியவர் ஏ குமரேசன் அவர்கள். செயல் அறிக்கை வாசித்தவர் லயன் ஆர் மோகன்ராஜ் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டு சிறப்பான முறையில் செயல்பட வாழ்த்துக்கள் என்று வாழ்த்தினார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.